அவன் எந்த கொம்பனாக இருந்தாலும் அவனை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், அடக்குவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதி சொல்லி.
காவல்துறை நம்ம முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் தான் பார்க்கணும், அவர் தான் சொல்லணும் இல்லைங்களா? அவரே இந்த கண்டுக்காமல் இருக்கார். அவரே மீட்டிங்லாம் பேசுகிறாரு. காவல்துறை சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, நாங்கள் வந்து இரும்பு கரம் கொட்டு அடக்கி வச்சுருக்கோங்கிறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி அடக்காமல் இருக்காங்க? இது எப்படி பண்ணுறாங்க? இந்த மாதிரிலாம் தப்பு தானுங்க. யாராக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் தப்பு தப்பு தான்.
இந்தியாவிலே tamilnadu தான் சட்ட ஒழுங்கு முதலிடத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
அது அப்படின்னு அவர் சொல்லிக்க வேண்டியது தான் சார். இப்போ நம்ம சொல்ல மாட்டோமா, எங்கள் வீட்டு சமையல் தான் நல்லா இருக்குது, எங்கள் வீட்டு சாம்பார் தான் நல்லா இருக்குது, அவங்க வீட்டு சாம்பார் நல்லா இல்லைன்னு சொல்லாம தான் அவர் சொல்கிறாரு இல்லைங்களா? அவங்க வீட்டு இது குறை சொல்ல முடியுமா? அவர் ஆட்சியாச்சே, குறை சொல்லாமல் இருப்பாரா? காக்கைக்கு தான் கொஞ்சம் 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 மாதிரி அவர் ஆட்சி அவருக்கு நல்லதாக தெரியுது. ஆனால் வெளியில் வந்து கேட்டால் தான் தெரியும், மக்கள்கிட்ட வந்து தான் தெரியும். அவர் உள்ளே இருக்கார், காரில் வராரு போகிறாரு, யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 10 பேர்கிட்ட பேச விட்றாங்களா? கிடையாது. சொல்லுங்கள். இவங்கெல்லாம் ஒரு ஃபோனில் பேசுகிற மாதிரி ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் பேசினாரு, என்ன பேசினாரு, ஏது பேசினாருன்னு தெரியாமலே மக்கள் தெரியுமா? வெளியில் வந்து பேசினா பரவாயில்ல, 10 பேருக்கு முன்னாடி வந்து 10 பேரை கூப்பிட்டு வச்சு பேசினாருன்னா பரவாயில்ல. அது கூட செட் பண்ணுறாங்களே, செட் பண்ணி தானே அனுப்புகிறாங்க, சொல்லி அனுப்புகிறாங்க. அது தப்பு தானே. அந்த மாதிரிலாம் இருக்காது. மக்கள்கிட்ட அவர் வந்து வெளியில் வந்து பேசினா தெரியும் மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம். ஆமாம். ஆனால் இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து விலைவாசியிலேருந்து போதையிலேருந்து எல்லாமே படு மோசம். சட்ட ஒழுங்கு ரொம்ப கெட்டு போயிருக்குது.
சட்டம் ரொம்ப கெட்டு போயிடுதுங்க. இப்போ ஆம்பளைங்க நிலமை, பொம்பளைங்க என்ன நிலமை வரும் சொல்லு? ஆம்பளைங்க நிலமைனா பொம்பளைங்க என்ன பாதுகாப்பு இருக்குது? அதான் சட்டமே எதுவுமே ஒன்றும் தெரியல. ஒழுங்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க, யாரும் இல்லை. நடக்குது அடையாளம் தான் நடக்குது, என்ன பண்ணுறது சொல்கிறேன். கேட்கறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. மக்களுக்கு சப்போர்ட் யாருமே கிடையாது. என்னென்னமோ நடக்குது ஊரில். வெட்டு போகிறாங்க. இப்போ ஆம்பளை நிலமை பொம்பளைங்க என்ன நிலமை, அதுதான் நான் சொல்கிறேன். சரி, பசங்க போகிறாங்க, படிக்கிறாங்க, காலேஜ் பசங்க, அவங்களே கெட்டு போகிறாங்க. இப்போ வர வர காலேஜ் பசங்க இது மாதிரி பண்ணுறாங்க. வர வர என்ன அது மாதிரி நடக்குது ஊரில். இது கேட்கறதுக்கு யார் இருக்காங்க சொல்லு? ஆண்டு தான் கேட்கணும், ஆண்டு கேட்பானா மற்றவன் தான் கேட்கணும். யாராவது ஒருத்தர் அவர் சொல்கிறாரு கரெக்டாக. கூட ஒரு செயல் பண்ணல, அது கூட ஒரு செயல் பண்ணல. அவங்க அவங்க இஷ்டத்தோட அவங்க அவங்க வேலையை பார்த்து போகிறாங்க. பணம் சம்பாதி தான் இருக்கிறாங்க. இப்போ மக்களுக்கோசம் எதுவுமே சேர்த்துக்க ஆள் கிடையாது. அதுதான் உண்மை, வேறு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க சேஃப்டி அவங்க பார்த்துக்குறாங்க. மக்கள் என்னாச்சு ஏதாச்சும் கவலை, அதை பற்றி கவலைப்படுறதுக்கு யாரும் கிடையாது. அவன் அவன் கவலைப்படுறது அவங்க பசங்க குடும்பத்தை யாரும் கவலைப்படுறதா உண்டு. வேறு யாரும் கவலை பற்றி ஸ்டெப் எடுத்து எடுத்து கொள்றது. காவல்துறை அவங்க என்ன பண்ண, அவங்களுக்கு பணம் வந்தால் போதும், கொடுத்தா போதும், வாங்கி பண்ணி இருப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அவ்வளோதான் அவங்க கதை. வேறு என்ன பண்ண முடியும் சொல்லு? இந்த ஸ்டெப்பை யார் எடுப்பாங்க? யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸ்டெப்லாம் துணிஞ்சு வந்து யாரும் செய்கிற மாதிரி செஞ்சு அவங்களும் விட்டுவாங்க.
அவங்களே விட்டுவாங்க. வேற என்ன பண்ண சொல்கிறான்? அது கேட்டுன்னு எவனும் வர மாட்டான். பார்த்துன்னு பார்க்காத மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது.
சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது.
ஏன் அதனால சொல்றேன்?
ஏன்னா போதை, கஞ்சா, மது எல்லாம் அதிகமாகிடுச்சு. அதனால் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது. முன்னாத்து கூட பெங்களூரில் 560 கோடி போதைப் பொருள் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. போதைப் பொருள் எப்படி இல்லைன்னு சொல்ல
இல்ல, தமிழகத்துல இல்லைன்னு சொல்றாருல்ல.
எல்லாத்துலேயும் இது பத்திரிகையில சொல்லுது. எல்லாத்துலையும் ஒரு 3 நாள் முன்ன பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் பைபாஸில் ஒரு 60 கோடி ரூபாவில் கஞ்சா பிடிச்சிக்கிறாங்க. பேப்பரில் படிச்சோம் நம்ம. எல்லாமே இருக்குது. எப்படி கஞ்சா இல்லை சொல்ல முடியும்? இருக்குதுன்னு சொல்ல முடியும். இருக்குது கண்டிப்பாக. அது சரியான பராமரிப்பு பண்ணணும். கவர்மெண்ட் சைடு நடவடிக்கை எடுக்கணும்.
ரொம்ப சட்டம் ஒழுங்கு எனக்கு சீர்கெட்டு தான் இருக்குது.
ம்.
இது மாதிரி நடக்கும்போது நிறைய இடத்துல மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அது மட்டுமே இது கிடையாது.
ம்.
போதைப் பொருள் கலாச்சாரம் நிறைய இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு தான் இருக்குது. அது நம்ம தான் சொல்ல முடியும். நீங்கள் இப்போ டிவிங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு டீலும் இவ்வளோ பிடிச்ச ஒரு நாளைக்கு டெய்லியும் அவங்க பேட்டி கொடுத்து தான் இருக்காங்க.
ம்.
இவ்வளோ கஞ்சா மாட்டிச்சு, இவ்வளோ போதைப் பொருள் சிக்கிச்சு, இங்கே பொருள் இது நடக்குது, அது வந்துட்டு தான் இருக்குது. டிவிங்களில் இதில் வராமல் இருக்குது. அதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ஆனா முதல்வர் சொல்றாரு சட்டம் ஒழுங்குல நாங்க தமிழ்நாட்டுல.
சட்டம் ஒழுங்கு அவர் மட்டும் சட்டம் ஒழுங்கு அவர் மட்டும் பாதுகாப்பாக இருக்கலாம். மற்ற மாதிரி ஏன் சட்டம் நடந்து மாதிரி நடக்குது வெளியே?
ம்.